எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் இடம்பெற்ற ஒரு பாரிய விபத்து தொடர்பான செய்தி. அதில் பேசுகிற சகோதரர் சொல்லுகிறார், உடனடியாக இந்த விபத்து நடந்த அடுத்த கணம் ஸ்பாட்டுக்கு என்னுடைய சகோதரர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் அவரத்துக்கு வந்துட்டாங்க. வந்து எங்களுடைய ஜனாசா வெஹிக்கிள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம், அஞ்சு ரூபா காசு கூட எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் இலவசமாக மனிதநேயத்தின் அடிப்படையில் சேவை செய்வதற்குத்தான் வந்திருக்கிறோம், நீங்கள் ஒரு செலவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் என்ன செய்யணும்னு கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இதுக்கு பிறகும் எப்படி இன மத குல ஜாதி வேறுபாடுகளை நம்ம பேசுறது, இனவாதம் எல்லாம் இனிமே பேச முடியுமா என்று கேட்கிறார். இனவாதம் தோற்று போய் மனிதநேயம் ஜெயிக்கிற இடங்களாக இந்த இடங்களை தான் நம்ம பார்க்கணும். எங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய நன்மை இது என்று சொல்லி தாங்கள் செய்வது இறை பொருத்தத்திற்காகத்தான் என்பதை அழகான சிங்களத்தில் அவர் ரெண்டு வரியில அழகாக ஒப்பு வச்சுட்டாரு. அத்தீனு நசிஹா, மார்க்கம் என்பதே, இஸ்லாம் என்பதே பிறர் நலம் நாடுவதுதான் என்றார்கள். எந்த ஹிரு டிவி, எந்த தெரண டிவி, எந்த தொலைக்காட்சிகள் நம்மை தீயவர்களாக காட்டியதோ அதே தொலைக்காட்சிகள் இன்றைக்கு யதார்த்தமான உண்மையை சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
අපි කොහොමද අපේ ජාති භේද කියලා කතා කරන්නේ? දියතලාව ප්‍රදේශයේ මුස්ලිම් අපේ සහෝදරවරු ටික අපිට කිව්වේ මොකද්ද?
අපි මොකක් හරි වගේ කරදරයක් වෙච්ච අවස්ථාවකදී අපි සියලු දෙනා එකතු වෙලා මේ දේවල් වලට අපි උදව් කරන්න අපි ඉදිරියටත් බලාපොරොත්තු වෙනවා.
காலம் சுழல்கிறது, இறைவன் அதற்குரிய மாற்றங்களை தந்து கொண்டிருக்கிறான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இலங்கையினுடைய டாக் ஆஃப் the கண்ட்ரியாக முழு நாடுமே பேசக்கூடிய ஒரு விவகாரமாக மாறியிருப்பது எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் இடம்பெற்ற ஒரு பாரிய விபத்து தொடர்பான செய்தி. இந்த விபத்து தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும், இந்த விபத்து நடந்திருக்க கூடாது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தவிர்க்க முடியாத காரணம் இறைவனுடைய ஏற்பாடு. நடைபெற்ற விபத்திலே பதினைந்து அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பதினேழு சகோதரர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இந்த செய்தி முழு இலங்கையுமே கவலையில் ஆழ்த்திருக்கிறது. நூற்றுக்கணக்கான மீட்டர் அடி ஆழத்தில் போய் அந்த பஸ்ஸு விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த செய்தி தொடர்பாக முழு நாடும் தன்னுடைய கவலைகளை பகிர்ந்து கொள்ளுகிற இந்த சந்தர்ப்பத்தில் இது தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய மனிதநேயமிக்க செயல்பாடுகளும் இன்றைக்கு சமூக மட்டத்திலே ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தங்கல்ல நகர சபையைச் சேர்ந்த ஊழியர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் சென்ற ஒரு பிரயாணம், ஒரு சுற்றுலாவில் தான் இந்த விபத்து ஏற்படுகிறது. விபத்து இரவு நேரத்தில் ஏற்பட்ட அதே கணம் சுற்று வட்டாரத்தில் இருந்து அனைத்து சகோதரர்களும் இன மத குல வேறுபாடுகளை விடுத்து உடனடியாக மனிதர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மனிதர்கள் காப்பாற்றப்பட வேண்டும், அவர்களுடைய உடல்கள் மீட்கப்பட வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் அத்தனை பேரும் களமிறங்கி இருந்தார்கள். இலங்கையினுடைய பாதுகாப்புத்துறை, குறிப்பாக இலங்கையினுடைய ஃபோர்ஸஸும் களத்தில் இறங்கி அந்த உடல்களை மீட்ட காட்சிகளையும் அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களை, படுகாயமடைந்தவர்களை மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்த காட்சிகளையும் நீங்க ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க. எல்லா மாஸ் மீடியாக்களும் அந்த செய்திகளை ஒளிபரப்பி கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஒரு முக்கியமான விவகாரமும் இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அது என்ன முக்கியமான விவகாரம் என்று சொன்னால், இலங்கையில் நமக்கு தெரியும், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கடந்த காலங்களில் ஒரு பத்து பதினைந்து இருபது ஆண்டுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு கட்டத்திலும் பாரிய இனவாதங்கள் தோற்றுவிக்கப்பட்டது இலங்கை இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக. குறிப்பாக இலங்கை இஸ்லாமிய சமூகத்தை இலக்கு வைத்து பல கலவரங்கள் நடத்தப்பட்டது. இஸ்லாமியர்கள் என்றால் ஆபத்தானவர்கள், இஸ்லாமியர்கள் என்றால் மோசமானவர்கள் என்கிற பிம்பங்கள் எல்லாம் உண்டாக்கப்பட்டது. தாடி வைத்திருந்தால், ஒரு ஜுப்பாவை அணிந்திருந்தால், தொப்பி ஒன்றை போட்டிருந்தால், ஒரு ஹபாயாவை உடுத்திருந்தால், அல்லது முகத்தை மறைச்சு ஒரு பெண் தன்னுடைய ஆடையை அணிந்திருந்தால் என்று சொன்னால் இதுவெல்லாமே பயங்கரவாதமாக, தீவிரவாதமாக, ஆபத்தானவைகளாக இந்த நாட்டுக்குள்ள காட்சிப்படுத்தப்பட்டு இஸ்லாமியர்கள் என்றாலே ஒரு பயந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிற ஒரு நிலை கடந்த காலங்களிலே ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக ஈஸ்டர் அட்டாக்குக்கு பிறகு இஸ்லாமியர்களுடைய கைதுகள், அதை தொடர்ந்து வந்த செயல்பாடுகள் என்பதெல்லாம் தாங்க முடியாத மனவலியை நமக்கு தந்தது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் காலம் சுழல்கிறது, இறைவன் அதற்குரிய மாற்றங்களை தந்து கொண்டிருக்கிறான். இஸ்லாமியர்களுடைய செயல்பாடுகளை மாற்று சகோதரர்களும் புரிந்து கொள்ளுகிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு ஆபத்தான நிலையில் கூட தன்னலம் மறந்து அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு தெற்கினுடைய பெரும்பான்மை சமூகம் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறப்ப அப்படியே மனமெல்லாம் நெகிழ்ந்து போகிறது. இறைவா உனக்கே எல்லா புகழும் என்பதை தவிர வேறு எந்த வார்த்தைகளும் நம்மளால் சொல்ல முடியலை. ஏன்னா இந்த விபத்து நடந்த அடுத்த கணமே அந்த இடத்திற்கு அனைத்து சகோதரர்களையும் போன்று சுற்று வட்டாரத்தில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களும் சென்று விடுகிறார்கள். இஸ்லாமியர்களை பொறுத்தவரையில் நம்முடைய பள்ளி வாயல்களில் பெரும்பாலும் ஜனாசா வெஹிக்கிள்களை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி ஜனாசா வெஹிக்கிள்கள் இல்லாத பள்ளி வாயில்களும் மீண்டும் நாம் அதை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு உத்வேகமான செயல்பாடாகவும் இப்போ நடந்திருக்கக்கூடிய செயல்பாடுகளை நம்ம படிப்பினையாக எடுத்துக்கொள்ள முடியும். என்னன்னா, விபத்து நடந்த அடுத்த கணமே தியத்தலாவ ஜனாசா சங்கத்தை சேர்ந்த நண்பர்கள், சகோதரர்கள், மூத்தவர்கள் அத்தனை பேருமே ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. போனதோட பதுளை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஆறு ஜனாசா வண்டிகள் அந்த இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு மரணித்தவர்களுடைய உடல்கள் எல்லாம் உடனடியாக மல்ஷாலாவுக்கு எடுத்து செல்லப்பட்ட அதே நேரம் அவர்களுடைய வீடுகளுக்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்றாலும் நாங்கள் அதை கொண்டு வந்து தருவதற்கு தயார் என்று அந்த காரியங்களை எல்லாம் அவங்க செஞ்சது மட்டுமில்லாமல் காயப்பட்டவர்களை உடனடியாக மருத்துவமனைகளுக்கு எடுத்து செல்லுகிற காரியங்களையும் செய்திருந்தார்கள். இது சம்பந்தமாக ஒரு சிங்கள சகோதரர் பேசக்கூடிய ஒரு Video சமூக வலைதளங்களை தாண்டி சிரச, தெரண, ஹிரு, ஐடிஎன், சுவர்ணவாகினி என்று இலங்கையினுடைய பெரும்பான்மை மொழியிலே செயல்படக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் ஒரு கொட்டை எழுத்துல தலைப்பிட்டு அந்த வீடியோவை ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதில் பேசுகிற சகோதரர் சொல்லுகிறார், உடனடியாக இந்த விபத்து நடந்த அடுத்த கணம் ஸ்பாட்டுக்கு என்னுடைய சகோதரர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் அவருக்கு வந்துட்டாங்க. வந்து எங்களுடைய ஜனாசா வெஹிக்கிள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம், அஞ்சு ரூபா காசு கூட எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் இலவசமாக மனிதநேயத்தின் அடிப்படையில் சேவை செய்வதற்குத்தான் வந்திருக்கிறோம், நீங்கள் ஒரு செலவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் என்ன செய்யணும்னு கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க என்று சொல்லக்கூடியவர் அடுத்ததாக என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய கவலைகளில் நாங்கள் பங்கெடுக்கிறோம், உங்களோடையே நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. என்னுடைய உடன் பிறந்த சகோதரன் கூட இப்படி பண்ணுவானா என்று நான் யோசிக்கிறேன். அதை மிஞ்சிய பாசத்தையும் அன்பையும் பரிவையும் அந்த இடத்துல உதவியினூடாக எங்களுக்கு அவங்க காட்டினாங்க என்று நெகிழ்ந்து பேசுகிறவர் தொடர்ந்து சொல்லுகிறார். இதுக்கு பிறகும் எப்படி இன மத குல ஜாதி வேறுபாடுகளை நம்ம பேசுறது, இனவாதம் எல்லாம் இனிமே பேச முடியுமா என்று கேட்கிறார். இனவாதம் தோற்று போய் மனிதநேயம் ஜெயிக்கிற இடங்களாக இந்த இடங்களை தான் நம்ம பார்க்கணும். குறிப்பாக நம்முடைய சேவைகளும் நம்முடைய செயல்பாடுகளும் தான் நாம் யார் என்பதை காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்பாடுகள் தான் அந்த சமூகத்திலே நபிகள் நாயகம் அவர்கள் இறை தூதர் தான் என்பதை புரிகிற அளவுக்கு கொண்டு போய் காட்டி இருக்கிறதுங்கிறதையெல்லாம் நம்ம ஆதாரபூர்வமான நபிமொழிகளிலும் வரலாற்று நிகழ்வுகளிலும் பார்க்கிறது இல்லையா? அதை அப்படியே செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள் தியத்தலாவ ஜனாசா சங்கத்தை சேர்ந்தவர்கள். அந்த பெரும்பான்மையின சகோதரர் அதை பூரிச்சு போய் சொல்றாரு, இதை நாங்கள் எங்கே போய் இதெல்லாம் சொல்லுவேன், என்னுடைய சகோதரன் கூட இப்படி பண்ணுவானா என்று சொல்லி பேசுகிற நேரம், அதை பார்க்கிற நேரம் நமக்கே ஆனந்த கண்ணீர் வருகிற அளவுக்கு நம்முடைய சகோதரர்கள் இனவாதத்தை தோற்கடித்து விட்டார்கள். பெரும்பான்மை சகோதரர்கள் நம்முடைய நிலையை புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு யதார்த்தமாகவே நடந்து விட்டார்கள், இஸ்லாம் காட்டிய வழிமுறையை நடைமுறைப்படுத்தி விட்டார்கள் என்பது மிக மிக ஒரு நெகிழ்வான நிகழ்வாக மாறி இருக்கிறது. ஏன்னா அதை தொடர்ந்து ஊடகங்கள் மேலே நம்ம சொன்ன ஊடகங்கள் எல்லாமே தியத்தலாவ ஜனாசா சங்கத்தை சேர்ந்த சகோதரர்கள்ட்ட மைக்கை நீட்டி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஒரு வயதான நபர் தாடியெல்லாம் பழுத்து இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் ஸ்பாட்டில் நின்று அவர் தான் அவங்க தான் வழி நடத்தி இருக்கிறாங்க எல்லா சகோதரர்களையும். அவர் தான் பேசுகிறாரு. பேசும்போது அழகான சிங்கள மொழியில சில செய்திகளை சுருக்கமாக ஒரு ரெண்டு வரியில ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிட்டாரு பாருங்களேன். என்ன சொல்றாருன்னா, இந்த காரியம் எல்லாமே நாங்கள் இலவசமாகத்தான் பண்றோம். பதுளை மாவட்டத்திலிருந்து ஆறு ஜனாசா வண்டிகளை நாங்கள் எடுத்துக்கிட்டு உடனே ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். எந்த ஆபத்து வந்தாலும் உடனடியாக நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து அந்த ஆபத்தில் சிக்கிய மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் நாம் எப்போதுமே குறியாக இருக்கிறோம் என்று சொல்லி அந்த இடத்துல அவர் அந்த செய்தியை சொல்றாரு. பார்க்கிற அத்தனை பேருக்கும் இது ஒரு மாபெரும் செய்தியாக மாறி இருக்கிறது என்றால் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா நாங்கள் எனி டைம் ரெடியாக இருக்கிறோம் மனிதநேயத்தின் அடிப்படையில் செயல்படுவதற்கு என்பதைத்தான் அவர் அந்த இடத்திலே அழகாக ஒப்புவித்தார். ஊடகங்களிடத்தில் மல்ஷாலாவில் இருந்து வீடுகளுக்கும் உடல்களை கொண்டு போய் கொடுப்பீங்களான்னும் போது நாங்கள் தயாராக இருக்கிறோம். மல்ஷாலாவுக்கு கொண்டு வர சொன்னாங்க, அங்கே கொண்டு வந்துட்டோம். வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க சொன்னால் அங்கேயும் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு நாங்கள் எனி டைம் தயாராக இருக்கிறோம். இது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம், எங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய நன்மை இது என்று சொல்லி தாங்கள் செய்வது இறை பொருத்தத்திற்காகத்தான் என்பதை அழகான சிங்களத்தில் அவர் ரெண்டு வரியில அழகாக ஒப்புவிச்சிட்டாரு. இந்த உதவிகளை செய்யறதுக்கு தானே நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம்னு அவர் சொல்லுகிற அந்த வார்த்தைகளை எல்லாம் பார்க்கும்போது, அதில் கமெண்ட்ஸுகள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது பெரும்பான்மை சகோதரர்கள் வந்து அந்த மக்களுடைய பேச்சுக்களை பற்றி பேசுகிற நேரங்களில் எல்லாம் இந்த ஒரு பாரிய தவிர்க்க முடியாத ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பாரிய விபத்து நடந்த அந்த கவலைக்குரிய நேரத்தில் இறைவன் இந்த சமூகத்தை பற்றி மாற்று சமூகம் புரிந்து கொள்ளுகிற ஒரு சந்தர்ப்பத்தையும் தந்திருக்கிறார் என்பதையும் நாம் இந்த இடத்துல யோசிக்க வேண்டிய ஒரு தருணமாக மாறி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தீனு நசிஹா, மார்க்கம் என்பதே, இஸ்லாம் என்பதே பிறர் நலம் நாடுவதுதான் என்றார்கள். இஸ்லாம்னா என்ன என்ற ஒரு விளக்கம் கேட்டா அத்தீனு நசிஹா, பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்று சொன்னார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை நடைமுறையில் காட்டியிருக்கிறார்கள் நம்முடைய தோழர்கள், சகோதரர்கள், முதியவர்கள். குறிப்பாக இலங்கையிலே ஏற்பட்ட பல அனர்த்தங்களிலும் நம்முடைய மக்கள் இதே போன்று போய் நின்றிருக்கிறார்கள். இனியும் நாம் நிற்க வேண்டும். இதை தாண்டி ஒவ்வொரு பள்ளி வாயில்களிலும் ஆம்புலன்ஸுகளை நம்ம ரெடி பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை நாம் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. மேலதிகமாக எல்லா பள்ளிவாசல்களிலும் ஒரு ஜனாசா வண்டி இருக்கணுங்கிறதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. க்ரூ மெம்பர்ஸ் எனி டைம் தயாராக இருக்கணும். ஒரு ஆபத்து வந்துவிட்டால் யாரும் வருவதற்கு முன்பதாக நம்ம போய் நிற்கணும். நம்முடைய செயல்பாடுகள் அந்த மக்களுக்கு பெரிய மனமாற்றத்தை கொடுக்கிறது, பெரிய தெளிவுகளை கொடுக்கிறது. எனவே ஆயிரம் bayan பண்ணுவதை விட, ஆயிரம் உரையாற்றுவதை விட ஒரு சம்பவம் நாம் யார் என்பதை காட்டிவிடும் சகோதரர்களை. எனவே இதற்காக ஒவ்வொரு பள்ளி வாயில்களிலும் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டிய தேவையும் இருக்கிறது. அப்படி செய்கிற போது இனவாதத்தை ஒரு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் தோற்கடிக்க முடியும். எந்த ஹிரு டிவி, எந்த தெரண டிவி, எந்த சுவர்ணவாகினி நமக்கெதிரான முழுமையான இனவாதத்தை கக்கியதோ, டாக்டர் ஷாஃபி என்றால் பயங்கரவாதி என்று காட்டியதோ, ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா என்றால் தீவிரவாதி என்று காட்டியதோ, தாடி வைத்தவன், ஜுப்பா போட்டவன், தொப்பி அணிந்தவன் அத்தனை பேருமே பயங்கரவாதி என்று காட்டியதோ, ஒரு ஹபாயா அணிந்து கொண்டு போகிற ஒரு பெண்மணியை கண்டால் அவர்கள் அத்தனை பேரும் பயங்கரமானவர்கள் என்று காட்டியதோ, எச்சில் துப்புகிறார்கள், அதனூடாக கொரோனாவை பரப்புகிறார்கள் என்றெல்லாம் எந்த ஊடகங்கள் அதையெல்லாம் வச்சு இனவாதத்தை கக்கிக்கிட்டே இருந்ததோ அதே ஊடகங்களை வைத்து அல்லாஹு தாலா இன்றைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கி இருக்கிறான். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்த களத்தில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொல்கிறார்கள், பிலாலே, இந்த மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுங்கள். இன்னல்லாஹ லா யுஐயிது ஹாத தீன பிர் ரஜுலில் ஃபாஜிர், ஒரு கெட்டவனை கொண்டு கூட அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்திற்கு வலு சேர்ப்பான் என்றார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், எந்த தொலைக்காட்சிகள் நம்மை தீயவர்களாக காட்டியதோ அதே தொலைக்காட்சிகள் இன்றைக்கு யதார்த்தமான உண்மையை சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும். இறுதியாக தியத்தலாவ பதுளை மாவட்ட சகோதரர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும். இலங்கை இஸ்லாமிய சமூகத்தினுடைய பிரதிநிதிகளாகவும் மனிதநேயம் மிக்கவர்களுடைய பிரதிநிதிகளாகவும் அந்த இடத்திலே நீங்கள் செய்த காரியம் அத்தனையும் அல்லாஹு தாலா உங்களுக்கு நாளை மறுமையிலே பெரிய பாக்கியத்தை தருவதற்கான காரியங்கள். உங்கள் இஹ்லாஸை அல்லாஹு தாலா புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் செயல்பாடுகளை அல்லாஹு தாலா புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் அத்தனை பேருடைய செயல்பாடுகளும் இறுதி வரைக்கும், இறுதி மூச்சு வரைக்கும் இந்த மக்களுக்காக, இந்த நாட்டுக்காக, இந்த சமூகத்திற்காக பிறர் நலம் நாடக்கூடியதாக இதே போன்று செயல்பட வேண்டும். வல்ல ரஹ்மான் உங்களுக்கு நிறைய அருளையும் பாக்கியங்களையும் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் தர வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.